எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ நம்ம காலையிலேயே பார்த்திங்கன்னா ஒரு ஆறரை மணி இருக்கும். நம்ம தோட்டத்தை அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ நம்ம கூட படித்த நண்பர்கள் எல்லாம் இங்கே, அதாவது நம்ம அடிக்கடி நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். சிறுகிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு இது திருநெல்வேலியில் மாத்திரமே விளையிற ஒரு வகையான பயிர். அதுக்காக தான் பார் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இதில் நம்ம கூட படித்தவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அதை பார்த்திங்கன்னா இங்கே வேலைகளுக்கு கிராமத்தில் ஒவ்வொரு அதாவது செட்டு செட்டாக பிரிச்சுக்கிடுவோம். இப்போ என் வயலுக்கு வேலைக்கு ஆள் தேவை அப்படின்னா என் நண்பர் அந்த மாதிரியாக கூப்பிட்டுக்கிடுவோம். இப்படியே பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஊர்லேயே ஒரு அஞ்சு ஆறு குரூப்பாக இருப்போம் மொத்தமாக. எந்த நேரம் கூப்பிட்டாலும் ஆனால் யாருனாலும் நமக்கு வந்து வேலை பார்ப்பாங்க. ஆனால் நமக்கு இந்த மழை இந்த மாதிரியான டைம் கொஞ்சம் சிக்கல் தான். இப்போ இந்த மாமா வயலில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடிக்கடி நம்ம அவங்க வயலில் வீடியோ எடுத்திருப்போம். நம்மளை என்னப்பா வீடியோவில் காட்டவே மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரியாக சொல்லி இருந்திருப்பாங்க. சரி, இப்போ மாமாவையும் காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, மாமா பேர் கணேசன் அவர்கள், அவங்க வயலில் தான். இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு ரெண்டு ஏக்கருக்கு மேலேயே இருக்கும் அவங்களுக்கு நிலம். இது எல்லாமே நம்ம அடிக்கடி சொல்லியிருப்போம். அதாவது மேட்டு மேட் தண்ணி அதிகம் நிற்க முடியாத வயல் இதெல்லாம். அப்போ நமக்கு இந்த சீசனில் தான் மழை அதிகமாக இருக்கும். அதனால் இப்போது கிழங்கு இந்த மாதிரியான விவசாயம் பண்ணுவோம். அடுத்த சீசனில் நல்ல மழை இருக்கும். அப்போ நம்ம நெல் நடுவே அதிகமாக நட ஆரம்பிச்சிருவோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த இடம்லாம் தண்ணி நமக்கு அதிகமாக நிற்காது. அதனால் கிழங்கு, வாழை, ஏன்னா எல்லா இடமுமே நம்ம நெல் நட முடியாது. எல்லா இடத்துலையும் நம்ம வாழை அந்த மாதிரியான பயிரும் செய்ய முடியாது. தண்ணி அதிகமாக இருக்க இடத்துல நம்மளால் கிராமத்தில் இதெல்லாம் பூம்பயிர் அப்படின்னு சொல்லுவோம். பூம்பயிரை செய்ய மாட்டோம். இதில் நம்ம நண்பர் ஒரு ஆள், அதாவது நம்ம வரதுக்கு முன்னாலே வீடியோ எடுக்கிறோம் அப்படிங்கிறது தெரியறதுக்கு முன்னாலேயே சரி ஸ்பீடு, அதாவது எப்படின்னா இந்த மிஷின் போகிற அளவுக்கு ஸ்பீடாக வேகமாக வெட்டி எரிஞ்சிட்டு போயிட்டுருக்காரு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தண்ணி வெடிக்கிறதுக்கான ஊத்தங்கால் தான். அதாவது எல்லாருமே அதாவது ஸ்பீடாக கொத்த முடியும். ஆனால் அந்த ரெண்டு சைடுமே மண்ணை இவ்வளோ வேகமாக கொத்தி வீச முடியாது. அது அவ்வளோ சீக்கிரம் கை வராது. இப்போ நானே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஊத்தங்கால் எடுத்தோம் அப்படின்னா நம்ம நிறைய ஊத்தங்கால் எடுக்கிற வீடியோவும் போட்டிருப்போம். அதில் ஒரே சைடாக தான் போடுவோம். நண்பர் பேர் முருகன், நல்ல பயங்கரமான உழைப்பாளி. ஸ்பீடையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக கொத்தி ரெண்டு பக்கமும் அதாவது சரிசமமாக அந்த மண் விழணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த கீழ் மண் மேலே வரும்போது நல்ல உரம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வயலில் ஒரு சொட்டு, அதாவது மழை நேரங்களில் அந்த கிழங்கு வகைகளுக்கு தண்ணி ஒரு சொட்டு கூட நிற்கக்கூடாது, தலைகீழ வடியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நல்லா ஆழப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முதல்ல பார்த்திங்கன்னா தண்ணி போகிறதுக்காக ஒரு ஓடை, அதுக்கு அப்புறமா தண்ணி மழை நேரங்களில் வடியதுக்காக கொஞ்சம் ஆழமாக, அதாவது எப்படின்னா அவங்க ஏற்கனவே ஒரு அடி ஹைட் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு அரை அடி மறுபடியும் கீழே தணித்து இந்த மாதிரியாக வலிச்சு தண்ணி துப்புரவாக வயலை விட்டு வெளியே வர மாதிரியாக வலிச்சிருவாங்க. அப்புறம் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா நல்லா சரியான மழையும் வர ஆரம்பிச்சிட்டு, நம்ம ஏற்கனவே பார் வாங்குறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இப்போ ஒரு எட்டு பேர் பக்கம் பார் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரியான நம்ம வயலில் நம்ம யாரையும் வர சொல்லலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொதல் நாளில் நமக்கு இதே மாதிரி தான் மழை. மொதல் நாள் நைட்டில் வண்டி யதார்த்தமாக வந்துருந்துச்சி, உழுது போட்டு போயிட்டாங்க. நம்ம தனியாகவே வாங்கியிருந்தோம், பார் வாங்கியிருந்தோம். அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இவங்க எட்டாள் செய்கிற இடத்த நம்ம ஒரே ஆளாக செஞ்சோம். அப்புறம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா சரியான மழையும் வர ஆரம்பிச்சிட்டு, மழையிலையும் அவங்க அப்படியே பார் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மண்வெட்டி எதுக்கு காட்டுறோம் அப்படின்னா, இங்கே திருநெல்வேலியில் ஃபேமஸாக உள்ள ஊர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பாப்பான்குளம்னு சொல்லுவாங்க. இந்த ரகம் மம்பட்டி எங்கள் ஊரில் அதிகமாக பயன்படுத்துவோம். எங்கள் ஊர்லேயும் பக்கத்தில் சுற்றி இருக்கிற கிராமங்கள்லேயும். ஒரு நண்பர் கேட்டிருந்தார் ஏற்கனவே, இந்த மாதிரியான மண்வெட்டி வாங்குறதுக்கு எவ்வளோ பணம் வரும், காசு வரும் அப்படிங்கிற மாதிரியா. இந்த மண்வெட்டி நம்ம புதுசாக செய்ய சொல்லும்போது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டிருந்தாங்க. அப்புறமா நம்ம பழைய மண்வெட்டிகளோட அந்த பின்பகுதி, அந்த குளச்சின்னு சொல்லுவோம், அந்த பகுதி நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை கொடுத்தோம்னா பாதிக்கு பாதி, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா குறைச்சிக்கிட்டு தந்துடுவாங்க. இவர் தான் என் நண்பர் கூட படித்தவர், பெயர் பாலு. படித்தவர் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்பலாம் படிக்கலை, அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படித்தோம். ஏன்னா எங்கள் ஊர் கிராமத்தில் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்குது. அதுக்கப்புறமா அவர் தனியாக, நான் தனியாக, என்னையை கொண்டு ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாங்க. அந்த மாதிரியாக பிரிஞ்சிட்டோம். ஆனாலும் எங்கள் பழக்கம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம கிராமத்துலேயும் சரி, எங்கள் வயலில் வேலை இருந்தாலும் சரி, நம்ம நண்பர்கிட்ட சொன்ன உடனே ஆட்களை கூப்பிட்டு வந்துடுவார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு ஆளுக்கு மேலேயே அவரோட, அதாவது எப்படின்னா அவங்க டீமாக வச்சுருக்காங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா டீம் டீமாக பிரிஞ்சு செய்வோம் மொத்தமாக வேலைகளை. இதுக்கெல்லாம் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறதுக்கு அறநூறுரூவா சம்பளம். ஏன்னா இப்போ விவசாய வேலைகளுக்கு நம்ம அடிக்கடி சொல்லியிருப்போம், ஆள் பற்றாக்குறை அதிகமாயிட்டு இப்போவே நல்லா மழையும் பெய்ய ஆரம்பிச்சிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் ஆள் பற்றாக்குறை. நம்ம எல்லா வேலையும் பார்த்தீங்க அப்படின்னா எந்திரத்தால் பண்ண முடியாது. இந்த மாதிரியான நுணுக்கமான வேலைகளும் ஒரு சிலது இருக்கும். அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ கரும்புக்கு நம்ம டிராக்டர் வச்சு பார் வாங்கிடலாம். அப்படி ஒரு சில பயிர் வகைகளுக்கு எந்திரங்களை வச்சு இந்த மாதிரியாக தட்டும் கிழிச்சு போட்டுடலாம். அதாவது எப்படின்னா கிழிப்பு அப்படிங்கிறது தண்ணி போகிற மாதிரியான ஒரு ஓடையை ரெடி பண்ணிட முடியும். ஆனால் ஆமாம், நம்ம மனிதர்களால் செய்கிற எல்லா வேலையும் எந்திரத்தாலையும் செய்ய முடியாது. எந்திரத்தை நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மண் அதிகமாக உறைவாகும்.
இப்போ நமக்கு ஃபைனலாக காட்டுறது தான் சிறுகிழங்கு. இந்த மாதிரியாக தான் பார் வரும். ஏன்னா அங்கே மழை ஓவராக பெய்ய ஆரம்பிச்சிட்டு அவங்க முடிக்கும்போது நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். கொஞ்சம் இன்னொரு வயலை சுற்றி பார்த்துட்டு நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா ஒம்போதரை மணி தான் இருக்கும். அதுக்குள்ளேயே அவங்க வேலையை முடிச்சுட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரத்துலேயே அறநூறுவா சம்பளத்தை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. அதனால் இந்த வேலைக்குமே பார்த்திங்கன்னா ஆள் பற்றாக்குறை இருக்க தான் செய்யுது.